குழு நண்பர்களுக்கு வணக்கம். இந்த சென்னை பெருவெள்ளத்துக்காக ஒரு தீர்வுக்காக நம்ம ஒரு முன்மாதிரி எடுத்துருக்குறோம். பெருவெள்ளத்தை வந்து நிவர்த்தி பண்ணுறதுக்கு, அதாவது என்னென்னா, அந்தந்த தோட்டத்திலேயோ கட்டடங்கள்லையோ அங்கங்கே பெய்கிற நீரை அடுத்த இடத்துக்கு கடத்தாமல் அங்கங்கேயே கட்டடத்தை சுற்றியோ தோட்டங்கள்லையோ முழுசாக உறிஞ்ச வைக்கணும் அப்படின்னு சொல்லி, அதாவது பூமியில் அங்கங்கே பெய்கிற நீரை அங்கங்கேயே பூமி குடிச்சு வச்சிருது இல்லையா? அப்படி தான் காலங்காலமாக பூமி வந்து பூமி தோன்றிய நாள்லேருந்து பூமியினுடைய நீர் உறிஞ்சுகின்ற தன்மையால் தான் நம்மளுக்கு இப்போ குடிநீர்லாம் கிடைக்கிது. நம்ம மழை பெஞ்செல்லாம் தண்ணி குடிக்கிறது இல்லை. அது மாதிரி அங்கங்கே பெய்கிற நீரை அங்கங்கேயே உள்ளே உறிஞ்ச வைக்கணுங்கிற அடிப்படையில் வந்து நம்ம வந்து இந்த இதை செஞ்சிட்ருக்கோம். அதில் அம்பத்தூரில் திருமதி நந்தினி ஜெயகாந்த் அவங்கள இடத்துல பாலாஜி இண்டஸ்ட்ரீஸில் ஒரு முன்மாதிரி அமைப்பு செய்கிறோம். இது சரியாக இருந்ததுன்னா, இது நல்ல முறையில் இயங்குச்சுன்னா, அடுத்து ஒரு மழைக்காலத்தில் இங்கே தண்ணீர் நிற்காமல் நம்மளால் பண்ண முடிஞ்சதுன்னா இதுவே முன்மாதிரி ஆயிரும். இதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 3 அடி 3 அடி 3 அடி எவ்வளோ தண்ணி நிற்கும்? 3 அடி மழைக்காலத்தில் 4 அடி வரையில் தண்ணி நிற்கும். இந்த இடம் பூரா இப்போ நீங்கள் கண்ணால் பார்க்குற இந்த இடம் பூரா 4 அடி உயரத்துக்கு தண்ணி நின்றுகிட்டே இருக்கும், பல நாட்களுக்கு நிற்கும். இதுக்கு நம்ம என்ன அடிப்படையில் புரியும்படியாக சொல்கிறோன்னா, வெளியிலேருந்து தண்ணி உள்ளே வரக்கூடாது, இந்த இடத்துல பெய்கிற அவ்வளோ நீரும் இங்கே குடிக்கிறது மாதிரி நீர் உறிஞ்சிக்கிற அமைப்பை ஏற்படுத்தணும் அப்படின்னு. 4 அடினா இப்போ பாருங்கள், இந்த பைப்பு இந்த இரும்பால் ஒரு குழாய் மாதிரி செஞ்சு இதில் வச்சுருக்கோம். செவ்வக வடிவ கன செவ்வக வடிவ குழாய். இந்த கட்டடத்தை பார்த்தீங்கன்னா தெரியும், இதில் வந்து 4 அடி உயரங்கிறது கிட்டத்தட்ட இந்த ஜன்னல் மட்டம் அந்த அளவுக்கு, அந்த ஜன்னலுக்கும் கொஞ்சம் அந்த ஜன்னல் வழியாக வழியிற அளவுக்கு வந்து நிற்குங்கிறாங்க. அந்த அளவுக்கு நம்ம என்ன செய்யணும், மண்ணை சேர்த்தணும். அதை சேர்த்துருக்கோம் பாருங்கள். அந்த மாதிரி இதில் மண்ணை சரிவாக ஒரு 45 டிகிரி சரிவாக மண்ணை சேர்த்துட்டு இந்த பக்கம் சுவத்தில் சேர்த்துருக்காங்க பாருங்கள், 4 அடி சரிவாக அந்த மாதிரி சேர்த்துட்டு இந்த பைப்பை சுற்றியும் 4 அடி உயரத்துக்கு அந்த மாதிரி மண்ணை சேர்த்துட்டோம்னா தண்ணீர் நிற்குமே தவிர அந்த சரிவில் சவுத்து பக்கமும் போகாது, இந்த பக்கம் சவுத்து பக்கமும் போகாது. இந்த ஆழமான இது வந்து ஒரு 10 அடி ஆழம் குழி இல்லையா, குழாய், அது உள்ளேயும் போகாது. சரியா? 8 அடி குழாய் குழி போட்டு குழாய் இருக்குது கீழே, மேலே வந்து ஒரு 4 அடி, மொத்தம் 12 அடி இந்த இரும்பு செவ்வக வடிவ குழாய். அப்போது இந்த இடத்துலேருந்து வெற்றிடத்துலேருந்து காற்று வெளியேறிக்கிட்டே இருக்கும். வெளி தோட்டங்களில் இருந்தோ கட்டடங்கள்ல இருந்தோ தண்ணீர் உள்ளே வராது, இங்கே இருக்கிற நீரை உறிஞ்சிரும் அப்படிங்கிறது புரிதல். இதுதான் செயல்படுத்த வேண்டிய ஒரு அமைப்பு. இதில் இன்னும் கொஞ்சம் குறைபாடு என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த ஜன்னல் மட்டத்துக்கு இந்த பக்கம் மண்ணை சேர்த்து விடணும். சரிங்களா? இதில் வந்து ஜன்னல் மட்டத்துக்கு இங்கே மண்ணை சேர்த்துடணும். அதே அளவுக்கு இந்த இரும்பு பைப்புகள்லையும் சுற்றிலும் மண்ணை சேர்த்துடணும். அவ்வளோதான். இதை செஞ்சிட்டோம்னா எதிர் ஒரு மழைக்காலத்தில் இந்த மற்றபடி பாக்கி தரையெல்லாம் சமதளமாக இருக்கணும். எங்கேயும் அங்கங்கே பெய்கிற நீர் அங்கங்கே நிற்கிற மாதிரி சமதளமாக ஏற்படுத்திட்டோம்னா இந்த நீர் முழுசாக உறிஞ்சப்பட்டுடும் அப்படிங்கிறது ஒரு அடிப்படை புரிதல், இயற்பியல் புரிதல் இது. சரியா? இது எப்படி செயல்படுது அப்படிங்கிறத தொடர்ந்து பார்ப்போம். இன்றைக்கி 8/8/2024 இன்னைக்கு வரைக்கும் இந்த பகுதியில் மழை பெஞ்ச நீர் சாதாரணமாக உறிஞ்சப்பட்டிருக்கு. தொடர்ந்து நம்ம கண்காணிச்சிக்கிட்டே இருக்கோம். சரியா? நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.